நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆப் வந்து அப்டேட் ஆகிட்டுருக்கு. அதனால் வந்து ஒரு சில இஷ்யூஸ்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. அதாவது கேப்ஸா போட முடியாது. நம்மளுடைய டேஷ்போர்டில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பேர் இதெல்லாம் வராது. ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா கேப்ஸா போட்டாக்கா காசு ஏறாது. இது மாதிரி சில இஷ்யூஸ்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. அதுவும் மேலும் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளே ஸ்டோரில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆப் வந்து இல்லை. ப்ளே ஸ்டோரில் நம்ம ஆப்பு இல்லை. அதனால் யாரும் எதுவும் குழப்பம் அடைய வேணாம், பதட்டம் அடைய வேண்டாம். ஒரு சில இஷ்யூஸ் காரணமாக வந்து அது ஆப்பு இல்லாமல் இருக்குது. அதனால் யாரும் வந்து அவசரப்பட்டு நம்ம ஆப் ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு யாரும் ஆப்பை வந்து அன்இன்ஸ்டால் பண்ண வேண்டாம். கேப்ஸா போடுறபடி போடுங்க, காசு எடுக்கிறபடி எடுங்க, எந்த பிரச்சனையும் வராது. கொஞ்ச நேரத்தில் சரியாயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. யாரும் பதட்டப்பட வேண்டாம். சில பேர் சொல்கிறாங்க ப்ளே ஸ்டோரில் ஆப்பு வந்து தூக்கிட்டாங்க, பேன் பண்ணியாச்சு அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எதையும் நம்பாதீங்க. மைவி த்ரீ ஆட்ஸ் வந்து மக்கள் நிறுவனம், மக்களுக்கான நிறுவனம். அதை வந்து எல்லோரும் புரிஞ்சுக்கிங்க. கண்டிப்பாக நம்ம ஆப்புக்கு வந்து ஒன்றும் எதுவும் ஆகாது. கண்டிப்பாக மீண்டும் வந்து அப்டேட் முடிஞ்சு ப்ளே ஸ்டோரில் போய் நீங்களும் பார்த்துட்டு ஐயோ ஆப்பை காணுமே அப்படின்னு நினச்சி யாரும் பதட்டம் அடைய வேண்டாம். கண்டிப்பாக நம்ம கம்பெனிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. சில அப்டேஷன் அப்டேட் போயிட்டுருக்கிறதுனால தான் இந்த இஷ்யூஸ் வந்துகிட்ருக்கு. அதனால் யாரும் பயப்படாதீங்க, உறுதியாக இருக்கலாம் ஹண்ட்ரட் பர்சன்ட்டு. சில பேர் அதை சொல்கிறாங்க இதை சொல்கிறாங்கன்னு கண்டிப்பாக யாரும் நம்பாதீங்க. ஏகப்பட்ட புரளி கிளம்பிகிட்ருக்கு. அதனால் யாரும் எது சொல்கிறதையும் கேட்காதீங்க. உங்கள் ஆப்பை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவு வந்து சீக்கிரமாக உங்களுடைய கேப்ஸாவை போட்டு எடுத்துடுங்க. நன்றி, வணக்கம்.